Origin by Dan Brown. அத்தியாயம் 38. என்னுடைய தலைவர் கொல்லப்பட்டார். பில்பா விமான நிலையத்தில் முக்கிய ஓடுதளத்தை நோக்கி ஹெட்மண்ட் கிரஷின் கல்ஃப்ஸ்ட்ரீம் T550 நகர்த்தி கொண்டிருக்கும் போது கேப்டன் ஜோஷ் சீகல் ஓட்டுநர் கைப்பிடியில் இருந்த தன்னுடைய கைகள் நடுங்குவதை உணர்ந்தார். நான் பறக்கும் நிலையில் இல்லை என்று நினைத்து கொண்ட அவருக்கு தன்னுடைய சக விமானியும் தன்னைப் போலவே பதறிப்போயிருப்பது தெரியும். ஹெட்மண்ட் கிரஷிற்காக சீகல் பல வருடங்களாக தனி விமானங்களை ஓட்டியிருக்கிறார். இன்றிரவு ஹெட்மண்டின் பயங்கரமான கொலை ஒரு பாழாய்ப்போன அதிர்ச்சியை வந்து சேர்ந்திருக்கிறது. ஒரு மணி நேரத்திற்கு முன்புதான் சீகலும் அவருடைய சக விமானியும் விமானத்தள ஓய்வறையில் அமர்ந்து கூகன்ஹைம் மியூசியத்தின் நேரலையை பார்த்து கொண்டிருந்தனர். ஹெட்மண்டிற்கே உரித்தான நாடகத்தனம் என்று தமாஷ் செய்த சீகல் ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டுவதற்கு தன்னுடைய தலைவருக்கு இருந்த திறமையை மெச்சிக்கொண்டான். அவன் கிறிஷின் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஓய்வறையில் இருந்த பல பார்வையாளர்களைப் போல் அவனும் முன்னால் நோக்கி துள்ளி விழுந்தான். அந்த மாலை பொழுது பயங்கரமான முறையில் சட்டென்று தவறாகி போகும் வரை அவனுடைய ஆர்வமும் துருத்தி கொண்டுதான் இருந்தது. அதன் பிறகான பொழுதில் சீகலும் அவனுடைய சக விமானியும் குழம்பி போய் அமர்ந்திருந்தனர். தொலைக்காட்சியை பார்த்தபடி அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்திருந்தனர். 10 நிமிடம் கழித்து சீகலின் போன் ஒலித்தது. அழைத்தவர் ஹெட்மண்டின் தனி உதவியாளரான வின்ஸ்டன். சீகல் அவனை சந்தித்ததில்லை என்றாலும் விசித்திர இனியவனாக காணப்பட்ட அந்த பிரிட்டிஷ்காரனுடன் விமானங்களை இயக்குவதில் ஒருங்கிணைந்து கொண்டு சீக்கிரத்திலேயே பழக்கமானான். நீ இன்னும் தொலைக்காட்சியை பார்க்கவில்லை என்றால் என்றான் வின்ஸ்டன், உடனே போய் பார். நாங்கள் பார்த்துவிட்டோம் என்றான் சீகல். இருவருமே உடைந்து போயிருக்கிறோம். நீ விமானத்தை பார்சிலோனுக்கு திருப்பி செலுத்த வேண்டும் என்ற வின்ஸ்டனின் குரல் அப்பொழுது நடந்தனவற்றை வைத்து பார்க்கையில் விசித்திரமான வகையில் தொழில் முறையிலானதாகவே இருந்தது. புறப்பட தயாராகுங்கள். சீக்கிரத்திலேயே உங்களை மறுபடியும் தொடர்பு கொள்கிறேன். நாம் மறுமுறை பேசும் வரை புறப்பட்டுவிடக் கூடாது. வின்ஸ்டனின் அறிவுறுத்தல்கள் ஹெட்மண்டின் விருப்பங்களுடன் ஒத்துப்போகின்றவையா என சீகலுக்கும் எதுவும் தெரியாது.
ஆனால் அத்தருணத்தில் எந்த ஒரு வழிகாட்டுதலுக்கும் அவனோ நன்றி கடன் பட்டவன். வின்ஸ்டனின் உத்தரவுகளை தொடர்ந்து சீகலும் அவனுடைய சக விமானியும் தங்களுடைய விமான கையேட்டை பார்சிலோனுக்கு யாருமற்ற விமானிகள் என்று பதிவு செய்தனர். இந்த தொழிலை பொறுத்தவரையில் இது வருத்தத்துடன் டெட்ஹெட் விமானம் என்று குறிப்பிடுவது. பின்னர் நிறுத்துமிடத்திலிருந்து பின்னால் நகர்ந்த அவர்கள் தங்களுடைய பறப்பதற்கு முந்தைய பட்டியலை சரிபார்க்க தொடங்கினர். வின்ஸ்டன் அழைக்கும் முன்பு 30 நிமிடங்கள் கடந்திருந்தன. புறப்பட தயாராகிவிட்டீர்களா? தயாராகிவிட்டோம். நல்லது. நீங்கள் வழக்கமான கிழக்கு முக ஓடுபாதையை தான் பயன்படுத்துவீர்கள் என்று வைத்துக் கொள்ளட்டுமா? ஆமாம். அது போன்ற நேரங்களில் வின்ஸ்டன் தீவிரமாகவும் அச்சுறுத்தும் வகையிலையும் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருப்பவனை போன்றே சீகலுக்கும் தோன்றுவான். கண்காணிப்பு கோபுரத்தை தொடர்பு கொண்டு புறப்படுவதற்கான உத்தரவை கேளுங்கள். விமானதளத்தின் முனைக்கு கொண்டு செல்லுங்கள். ஆனால் ஓடுதளத்தில் இறங்கிவிடாதீர்கள். ஆமாம், ஒரு நிமிடத்திற்கு தான். நீங்கள் அங்கே சென்றதும் எனக்கு தெரிவியுங்கள். சீகலும் அவனுடைய சக விமானியும் ஒருவரை ஒருவர் வியப்புடன் பார்த்து கொண்டனர். வின்ஸ்டனின் வேண்டுகோளில் எந்த அர்த்தமும் புரிபடவில்லை. இது குறித்து கண்காணிப்பு கோபுரத்தில் ஏதாவது சொல்வார்கள். இருந்தாலும் விமானத்தளத்தின் மேற்கு விளிம்பில் இருக்கும் ஓடுதள முனையை நோக்கி பல்வேறு படிக்கட்டுகள் மற்றும் சாலைகளின் ஓரமாக சீகல் அந்த ஜெட்டை ஓட்டிச் சென்றான். அவன் ஓடுதளத்திற்கு முன்பான கடைசி 100 மீட்டர்கள் ஓரமாக ஓட்டிக்கொண்டிருந்தான். அங்கே உள்ள நடைபாதை இடது பக்கமாக 90 கோணங்களுக்கு திரும்பி கிழக்கு முக ஓடுதள முனைக்குள்ளாக இணைகிறது. வின்ஸ்டன் என்ற சீகல் உயர் சங்கிலி இணைப்பாலான பாதுகாப்பு வேலி விமானத்தளத்தின் சுற்றளவை சூழ்ந்திருப்பதை உற்று பார்த்தான். நாங்கள் சாலை முனையை எட்டிவிட்டோம். அங்கேயே இருங்கள் என்றான் வின்ஸ்டன். நான் திரும்பி வருகிறேன். என்னால் இங்கே நிற்க முடியாதே என்று நினைத்த சீகல் வின்ஸ்டன் என்னதான் செய்கிறானோ என்று வியந்தான். நல்ல வேளையாக அந்த கல்ஃப்ஸ்ட்ரீமின் முன்பக்க கேமராவில் அதற்கு முன்னால் எந்த விமானமும் இருப்பதாக தெரியவில்லை. அதனால் குறைந்தபட்சம் சீகல் போக்குவரத்தை தடுக்காமலாவது இருப்பான். கட்டுப்பாட்டு கோபுரத்தில் இருந்த விளக்குகள் மட்டும் எரிந்து கொண்டிருந்தன. ஏறக்குறைய 2 மைல்கள் தள்ளி ஓடுதளத்தின் மற்றொரு முனையில் அவை மங்கலாக மிளிர்ந்து கொண்டிருந்தன.
60 நொடிகள் கடந்தன. இது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டகம். ஒரு குரல் அவனுடைய தலையணையில் கரகரத்தது. EC 346 ஓடுதளம் எண் 1இல் நீங்கள் புறப்படுவதற்கான வழி தயாராக உள்ளது. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு தயாராக உள்ளது. சீகலுக்கு புறப்படுவதைத் தவிர வேறெதுவும் தேவைப்படவில்லை. ஆனாலும் அவன் இன்னமும் எட்மண்டின் உதவியாளனுடைய வார்த்தைக்காக காத்திருந்தான். Thank you control என்றான் அவன். நாங்கள் இன்னொரு நிமிடம் இங்கேயே இருக்க வேண்டியுள்ளது. எங்களுக்கு வந்த எச்சரிக்கை விளக்கை நாங்கள் சரிபார்த்தாக வேண்டும். கேட்கிறது. தயாரானதுடன் தெரிவியுங்கள். அத்தியாயம் 38 முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன். அத்தியாயம் 39. இங்கேயா? அந்த நீர்வழி டாக்ஸி கேப்டன் குழம்பி போய் காணப்பட்டான். உங்களுக்கு இங்கேயா நிற்க வேண்டும்? விமானத்தளம் இன்னும் தூரத்தில் இருக்கிறது. உங்களை அங்கேயே கூட்டிச் செல்கிறேன். நன்றி, நாங்கள் இங்கேயே இறங்கிக் கொள்கிறோம் என்ற லெங்டன் வின்ஸ்டனின் அறிவுறுத்தலை பின்பற்றினான். தோளை குலுக்கிக் கொண்ட கேப்டன் அந்த படகை பியோர்டோ பீடே என்ற குறிப்பிட்ட ஒரு சிறிய பாலத்தின் அருகாமைக்கு கொண்டு சென்றான். அங்கிருந்த ஆற்றங்கரை உயரமான புற்களால் மூடப்பட்டு எப்படியோ அணுகப்படக்கூடிய அளவில்தான் இருந்தது. முன்னதாகவே படகில் இருந்து இறங்கியிருந்த ஆம்ரா அதன் சரிவில் இறங்குவதற்காக போய்க் கொண்டிருந்தாள். உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு கொடுக்க வேண்டும்? லெங்டன் கேப்டனிடம் கேட்டார். எதுவும் வேண்டாம் என்றான் அவன். உங்களுடைய பிரிட்டிஷ் நண்பர் முன்னதாகவே கொடுத்து விட்டார். கிரெடிட் கார்டு, மும்மடங்கு பணம். வின்ஸ்டன் முன்னதாகவே கொடுத்து விட்டானா? லெங்டன் இன்னமும் கிறிஷின் கணினிமய உதவியாளருடன் சரியாக பழகவில்லை. அது பேசும் மனித குரலை ஸ்டீராய்டுகளில் வைத்திருப்பதை போன்றது. செயற்கை அறிவுத்திறனானது எல்லாவிதமான நுண்மையான வேலைகளையும் செய்கிறது என தினசரி வந்து கொண்டிருக்கும் தகவல்களை வைத்து பார்க்கையில் வின்ஸ்டனின் செயல்திறன்களை கண்டு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்பதை லெங்டன் புரிந்து கொண்டார். இத்திறன்களில் நாவல் எழுதுவதும் அடங்கும். அத்தகைய புத்தகங்களுள் ஒன்று ஏறக்குறைய ஜப்பானிய இலக்கிய பரிசு ஒன்றையே வெல்லவிருந்தது. அந்த கேப்டனுக்கு நன்றி தெரிவித்த லெங்டன் படகில் இருந்து கரைக்குள் குதித்தார். மலையில் ஏறுவதற்கு முன்பாக குழம்பி போயிருந்த அந்த ஓட்டுநரை திரும்பி பார்த்த அவர் தன்னுடைய ஆள்காட்டி விரலை உதடுகளுக்கு உயர்த்தி, தயவு செய்து ரகசியம் காக்க வேண்டும் என்றார். சரி சரி என்ற அவருக்கு உத்தரவாதம் அளித்த கேப்டன் தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டார். நான் எதையும் பார்க்கவில்லை, போதுமா?
அத்துடன் லெங்டன் சரிவை நோக்கி விரைந்து ரயில் பாதையை கடந்து விசித்திரமான கடைகள் வரிசையாக அமைந்திருந்த ஒரு சரிவான கிராமத்தின் விளிம்பில் இருந்த ஆம்ராவுடன் சேர்ந்து கொண்டிருந்தார். வரைபடத்தின்படி எட்மண்டின் ஒலிபெருக்கி போனில் வின்ஸ்டனின் குரல் சினுங்கியது. நீங்கள் பியூர்டோ பிடியா மற்றும் ரியோ அசிவ் நீர்ப்பாதை இணையும் இடத்தில்தான் இருக்க வேண்டும். நகர மையத்தில் உங்களுக்கு ஒரு சிறிய ரவுண்டானா தெரிய வேண்டுமே. எனக்கு தெரிகிறது என்றாள் ஆம்ரா. நல்லது, அதற்கும் சற்று தள்ளி பைக் பீடியா என்ற ஒரு சாலையை நீங்கள் காணலாம். கிராமத்தின் நடுவில் இருந்து அதை பின்தொடர்ந்து செல்லுங்கள். 2 நிமிடங்களுக்கு பின்னர் லெங்டனும் ஆம்ராவும் அந்த கிராமத்தை விட்டு விலகி புல்வெளி நிரம்பிய ஏக்கர் கணக்கான மேய்ச்சல் நிலங்களில் கற்களாலான பண்ணை வீடுகள் அமைந்திருந்த தனித்திருக்கும் நாட்டுப்புற சாலை ஓரமாக விரைந்து கொண்டிருந்தனர். அவர்கள் நாட்டுப்புற பகுதிக்கு உள்ளே செல்லும்போது ஏதோ ஒன்று தவறாகியிருப்பதை லெங்டன் உணர்ந்தார். அவர்களுக்கு வலதுபுறத்தின் தொலைவில் ஒரு சிறு மலை முகட்டிற்கு மேலே ஒலி மாசுபாட்டின் மங்கலான வலைமுகட்டினால் ஆன வானம் ஒளி வீசியது. அவைதான் விமான நிலைய விளக்குகள் என்றால் நாம் வெகு தொலைவில் அல்லவா இருக்கிறோம் என்றார் லெங்டன். விமான நிலையம் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கிறது என்றான் வின்ஸ்டன். ஆம்ராவும் லெங்டனும் திடுக்கிட்ட பார்வையை பரிமாறிக்கொண்டனர். நடப்பதற்கு 8 நிமிடங்கள் தான் ஆகும் என வின்ஸ்டன் அவர்களிடம் சொல்லியிருந்தான். கூகுள் செயற்கைக்கோள் படங்கள் கூற்றுப்படி என்று மேற்கொண்டு தொடர்ந்தான் வின்ஸ்டன், உங்களுக்கு வலதுபுறத்தில் ஒரு பெரிய வயல்வெளி இருக்க வேண்டும். அது கடக்கக்கூடியதாக தெரிகிறதா? லெங்டன் தங்களுக்கு வலதுபுறத்தில் இருந்த வைக்கோல் வயல்வெளியை ஆராய்ந்தார். அது விமான நிலைய விளக்குகள் இருக்கும் திசைக்கு மேல்புறமாக சரிந்து சென்றது. எங்களால் நிச்சயம் அதில் ஏற முடியும் என்றார் லெங்டன். ஆனால் 3 கிலோமீட்டர்களுக்கு எடுக்கும் நேரம். அந்த மலையில் ஏறுங்கள் புரொஃபசர். என்னுடைய அறிவுறுத்தல்களை மட்டும் துல்லியமாக பின்பற்றுங்கள். வின்ஸ்டனின் குரல் தன்மையானதாகவும் எப்பொழுதும் போல் உணர்ச்சியற்றதாகவும் இருந்தது. ஆனாலும் கூட அவர் அப்பொழுது கடிந்துரைக்கப்பட்டதாகவே உணர்ந்தார். நல்ல வேலை என்று கிசுகிசுத்த ஆம்ரா மலையில் ஏறத் தொடங்கும் போது மகிழ்ச்சியுற்றவளைப் போல் காணப்பட்டாள். வின்ஸ்டனிடம், நான் கேட்டதிலேயே எரிச்சலுக்கு மிக அருகாமையில் இருக்கும் விஷயம் இதுதான்.
EC 346, இது விமான கட்டுப்பாட்டு மையம் என்று சீகலின் தலையணையில் அந்த குரல் அலறியது. நீங்கள் சாய்தளத்தை விட்டு கிளம்பி புறப்பட்டாக வேண்டும் அல்லது பழுது பார்க்க வேண்டுமானால் நிறுத்துமிடத்திற்கு திரும்ப வேண்டும். உங்களுடைய நிலை என்ன? அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று பொய் சொன்ன சீகல் தன்னுடைய பின்னோக்கு கேமராவை பார்த்து கொண்டான். எந்த விமானங்களும் இல்லை. தொலைதூர கோபுரத்தின் மங்கிய விளக்குகள் மட்டுமே தெரிந்தன. எனக்கு இன்னும் ஒரு நிமிடம் அவகாசம் வேண்டும். புரிந்தது. தகவல் தெரிவித்தபடி இருங்கள். சீகலின் தோளை தட்டிய சக விமானி முன்பக்க கண்ணாடி வழியாக சுட்டிக்காட்டினான். தன்னுடைய கூட்டாளியின் பார்வையை பின்தொடர்ந்த சீகல் விமானத்திற்கு முன்னால் இருந்த உயரமான வேலியை மட்டுமே பார்த்தான். சட்டென்று தடையரணியின் குவியலுக்கு அந்த பக்கத்திலிருந்து அவன் ஒரு ஆவி உருவ காட்சியை கண்டான். என்ன நடக்கிறது இங்க? வேலிக்கு அப்பால் இருளார்ந்த நிலத்தில் இரண்டு மாய நிழலொளி காட்சிகள் கருமையில் இருந்து தெளிவாக தொடங்கி மலைமுகட்டிற்கு மேலிருந்து அந்த ஜெட்டை நோக்கி நேராக வந்து கொண்டிருந்தன. அந்த உருவங்கள் நெருங்கிய போது சற்று முன்பாக சீகல் தொலைக்காட்சியில் பார்த்திருந்த வெள்ளை நிற உடையின் மேல் கருப்பு நிற இடுப்பு பட்டை அணிந்திருந்த உருவத்தை கண்டான். அது ஆம்ரா தானே? ஆம்ரா அவ்வப்பொழுது கிறிஷுடன் பறந்திருக்கிறாள். அந்த கவர்ச்சியான ஸ்பானிஷ் அழகி விமானத்தில் ஏறும்போதெல்லாம் தன்னுடைய மனம் சற்று அலைப்பாய்வதை சீகல் உணர்ந்திருக்கிறான். பில்பா விமான நிலையத்திற்கு வெளியே உள்ள மேய்ச்சல் நிலத்தில் அவள் என்னதான் செய்து கொண்டிருக்கிறாள் என்பதை அவனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஆம்ராவின் கூடவே வந்த உயரமான மனிதனும் கருப்பு வெள்ளை உடையில்தான் இருந்தார். அவரும் கூட அன்று மாலை நேர்ந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இருந்தவர்தான் என்பதை சீகல் நினைவுபடுத்தி கொண்டான். அமெரிக்க புரொஃபசர் ராபர்ட் லிங்டன். வின்ஸ்டனின் குரல் சட்டென்று திரும்பி வந்தது. மிஸ்டர் சீகல், வேலிக்கு அந்த பக்கத்தில் இரண்டு பேர் இருப்பதை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். அவர்கள் இருவரையும் உங்களுக்கு அடையாளம் தெரியாமல் இருக்காது. அந்த பிரிட்டிஷ்காரனின் தொனி கூர்மையாக கோர்க்கப்பட்டிருப்பதை சீகல் கண்டு கொண்டான். இன்றிரவு சூழ்நிலைகள் என்னால் முழுமையாக விளக்கிவிட முடியாது என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் மிஸ்டர் கிறிஷின் சார்பாக என்னுடைய விருப்பங்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என விரும்புகிறேன். நீங்கள் இப்பொழுது பின்பற்றுவனவற்றை மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. வின்ஸ்டன் சில கணங்களுக்கு இடைவேளை விட்டான்.
ஹெட்மன் கிரஷை கொலை செய்த அதே ஆட்கள்தான் இப்பொழுது ஆம்ரா வைடலையும் ராபர்ட் லெங்டனையும் கொல்ல முயற்சிக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்க எங்களுக்கு உன் உதவி தேவை. ஆனால் சரிதான், சீகல் திக்கினான். அந்த தகவலை புரிந்து கொள்ள முயற்சித்தான். மிஸ் வைடலும் புரொஃபசர் லெங்டனும் உடனடியாக உன்னுடைய விமானத்தில் ஏறியாக வேண்டும். அங்கிருந்தபடியே வா. சீகல் அவசரப்படுத்தினான். திருத்தப்பட்ட பயணியர் கையேட்டினால் ஏற்பட்டிருக்கும் தொழில்நுட்ப விவரங்கள் பற்றி எனக்கு தெரியும். ஆனால் விமானத்தளத்தை சுற்றிருக்கும் 10 அடி உயர பாதுகாப்பு வேலியால் ஏற்படும் தொழில்நுட்ப விவரம் பற்றி உனக்கு தெரியுமா? தெரியும், வின்ஸ்டன் அமைதியாகவே கூறினான். மிஸ்டர் சீகல், நானும் நீயும் சில மாதங்களாகத்தான் ஒன்றாக பணிபுரிகிறோம் என்னும் நிலையில் நீ என்னை நம்பத்தான் வேண்டும். இது போன்ற சூழ்நிலையில் ஹெட்மன் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களிடம் எதிர்பார்ப்பாரோ அதையே தான் நானும் கேட்கப் போறேன். வின்ஸ்டன் தன்னுடைய திட்டத்தை விவரித்த போது சீகல் நம்ப முடியாமல் கேட்டுக்கொண்டிருந்தான். நீங்கள் சொல்வது சாத்தியமில்லாதது என்று சீகல் வாதிட்டான். இல்லை என்றான் வின்ஸ்டன். அது முற்றிலும் சாத்தியமானது. இன்ஜின் ஒவ்வொன்றினுடைய ஊடுருவும் அழுத்தமும் 15,000 பவுண்டுகளுக்கு மேல் இருக்கும். உன் விமானத்தின் முனைப்பகுதி 700 மைல் அளவுக்கு தாக்குப்பிடிக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நான் அதனுடைய இயற்பியலை பற்றி கவலைப்படவில்லை. சீகல் உருமினான். சட்ட சிக்கலை பற்றி தான் கவலைப்படுகிறேன். அத்துடன் என்னுடைய பைலட் லைசன்ஸும் பறிபோகலாம். நான் அதை பாராட்டுகிறேன் மிஸ்டர் சீகல், அவனுக்கு இணையாக பதில் கூறினான் வின்ஸ்டன். ஆனால் ஸ்பெயினின் எதிர்கால ராணி இப்பொழுது மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறார். இங்கே உன்னுடைய செயல்கள் அவருடைய உயிரை காப்பாற்ற உதவும். என்னை நம்பு. உண்மை வெளிவரும்போது உனக்கு தண்டனை கிடைக்காது. அரசரிடம் இருந்து அரச பதக்கமே கிடைக்கும். உயரமான புல்வெளியில் நின்று கொண்டிருந்த லெங்டனும் ஆம்ராவும் ஜெட்டின் முன் விளக்குகளால் ஒளியூட்டப்படும் உயர் பாதுகாப்பு வேலியை உற்று நோக்கினர். வின்ஸ்டனின் வற்புறுத்தலில் ஜெட் என்ஜின்கள் உருமி விமானம் முன்னோக்கி உருண்டு வந்த போது வேலியில் இருந்து அவர்கள் இருவரும் பின்வாங்கினர். ஆனாலும் சாய்தள வளைவை பின்தொடராமல் அந்த ஜெட் தொடர்ந்து நேராக அவர்களை பார்த்து வந்து பாதுகாப்பு கோடுகளை கடந்து தார் நிரம்பிய பகுதியில் இருந்து விலகிச் சென்றது. அது மெதுவாக தவழ்ந்து வேலியை நோக்கி ஒவ்வொரு அங்குலமாக நெருங்கியது. அந்த ஜெட்டின் மூக்குப்பகுதி கூம்பானது அந்த வேலியின் பலமான பிடிமான கம்பங்களோடு பொருந்தி போவதை லெங்டன் பார்த்தார்.
அந்த மிகப்பெரிய மூக்குப்பகுதி கூம்பு செங்குத்து கம்பத்தோடு பொருந்திக் கொள்கையில் ஜெட் என்ஜின்கள் மிக மெதுவாக உறுமின. லெங்டன் ஒரு விமானத்திற்கும் மேற்பட்ட ஒன்றைதான் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் 2 ரோல்ஸ் ராய்ஸ் என்ஜின்களும் ஒரு 40 டன் ஜெட்டுமே அந்த வேலிக்கம்பத்தை இழுக்க போதுமானதாய் இருந்தது. அந்த உலோகம் உருமிக்கொண்டு அவர்களை தொட வந்தது. பின்னர் அடியோடு பிடுங்கப்பட்ட மரத்தை போல் அதன் அடித்தளத்திலிருந்து பெரிதாக சரிந்து விழுந்தது. லெங்டன் விரைந்து சென்று கீழே விழுந்த வேலியை பிடித்து கொண்டு அவரும் ஆம்ராவும் அதை தாண்டி செல்லும் அளவுக்கு கீழே வைத்து அழுத்தினார். அவர்கள் ஓடுதளத்தில் தடுமாறியபடியே செல்கையில் அந்த ஜெட்டின் படிக்கட்டு இறக்கப்பட்டு அதிலிருந்து ஒரு சீருடை அணிந்த பைலட் அவர்கள் மேலே ஏறுமாறு கை காட்டினான். ஆம்ரா லெங்டனை பார்த்து புன்னகைத்தாள். இன்னும் வின்ஸ்டனை சந்தேகப்படுகிறீர்களா? லெங்டனிடம் அதற்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவர்கள் படிக்கட்டில் விரைந்து ஏறி பளபளப்பான கேபினுக்குள் நுழைந்தபோது சாக்பீட்டில் இருந்த இரண்டாவது விமானி கட்டுப்பாட்டு கோபுரத்துடன் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டான். ஆம் கண்ட்ரோல், நீங்கள் சொல்வது கேட்கிறது என்றான் அந்த விமானி. உங்களுடைய தரைதள ரேடார் தான் தவறாக கணக்கிட்டிருக்க வேண்டும். நாங்கள் ஓடுதளத்திலிருந்து விலகவில்லை. மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் இன்னமும் ஓடுதளத்தில்தான் இருக்கிறோம். எங்களுடைய எச்சரிக்கை விளக்கு அணைந்துவிட்டது. இப்பொழுது புறப்பட தயாராகிவிட்டோம். அந்த கல்ப்ஸ்ட்ரீமின் வேகத்தை கூட்டுவதில் விமானி ஈடுபட்டிருந்த போது துணை விமானி கதவை சாத்திவிட்டு விமானத்தை பின்னோக்கி நகர்த்து அந்த சரிந்து கிடந்த வேலியிலிருந்து விடுவித்தான். பின்னர் அந்த ஜெட் பின்னால் திரும்பி ஓடுதளத்திற்கு விரைந்தது. ஆம்ராவிற்கு எதிரே இருந்த இருக்கையில் அமர்ந்திருந்த லெங்டன் ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு மூச்சை இழுத்து கொண்டார். என்ஜின்கள் வெளிப்புறத்தில் உருமின. அந்த ஜெட் ஓடுதளத்தில் செல்லும்போது வேகத்தின் அழுத்தத்தை அவர் உணர்ந்தார். சில நொடிகள் அந்த விமானம் மேல் நோக்கி எழும்பி தென்கிழக்கில் வேகமெடுத்து பார்சிலோனாவை நோக்கி விரைந்தது. அத்தியாயம் 39 முடிந்தது.